இவ்வளவு காலமும் இந்த உள்ளூராட்சி சபைகளை ஆட்சி செய்தவர்கள் இந்த சபைகளில் ஊழல் மோசடிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் மூலம் நிதி பிரயோகங்களை தவறான முறையில் பயன்படுத்தி நிதிகளை வீணடித்திருந்தார்கள். இதன் ஊடாகத்தான் எங்களது சபைகள், எங்கள் பிரதேசங்கள், எங்கள் கிராமங்கள் சரியான முறையில் வளர்ச்சி அடையாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தது. ஆகவே சபைகளோ அல்லது மாத்திரம் கிடையாது, இந்த நாடும் கூட இன்று அதல பாதாளத்தில் வீழ்த்தப்பட்ட ஒரு நாட்டை தான் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி பொறுப்பேற்று ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாடாக நாங்கள் மாற்றியிருக்கோம். இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் கைவிடப்பட்ட பல தொழிற்சாலைகளை மீளுருவாக்கம் செய்து அதை ஏற்றுமதிக்கு கூட உகந்ததான தொழிற்சாலைகளாக நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். இன்று சமெண்டின் உற்பத்தியை இன்றைக்கு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வந்தோம். அதனை போன்று வடக்கு கிழக்கில் பல தொழிற்சாலைகள் கடந்த யுத்த காலத்தில் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தது. அதை எந்த ஒரு அரசாங்கமும் யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் நிறைவேற்றிருந்தாலும் கூட ஆட்சி செய்த அரசியல்வாதிகள், அரசாங்கங்கள் அதை எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் மேற்கொள்ளாமல் தான் இருந்திருந்தார்கள். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தலைமையில் இந்த நாட்டை பொறுப்பேற்ற பின்பு படிப்படியாக அந்த தொழிற்சாலைகளை மீளுருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு வாழைச்சேனை அமைந்திருக்கின்ற காகித ஆலையும் கூட தனது உற்பத்தி திறனை அதிகரித்து செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. இந்த உள்ளூராட்சி சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடத்தை ஏறுமாக இருந்தால் நிச்சயமாக உங்களது பிரதேசங்கள், உங்கள் கிராமங்கள் சிறந்த ஒரு முன்னேற்றகரமான அபிவிருத்தி அடைந்த ஒரு நிலைமைக்கு மாற்றக்கூடியதாக அமைகிறது. கடந்த காலங்களில் பாதைகளை மாத்திரம் அபிவிருத்தி என்ற போர்வையில் அமைத்துக் கொடுத்தவர்கள் அதன் மூலமாக கொமிஸ்களை பெற்றுக் கொண்டுதான் இருந்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த ஒரு நிலைமையிலே கொமிஸ்களை அல்லது லஞ்சங்களை பெற்றுக் கொண்டவர்கள் இன்று சிறைவாசம் அனுபவித்துக் கொள்ளக்கூடிய நிலைமைக்கு இன்று இந்த சட்டம் சரியான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் பேசும் பொருளாக இருந்தது பட்டலந்த வதை முகாம். கடந்த UNP அரசாங்கத்தின் காலப்பகுதியில் கிளர்ச்சியில் ஈடுபட்ட எமது கட்சியின் தோழர்கள், இளைஞர் யுவதிகள் வதை முகாம்களுக்கு கடத்திச் செல்லப்பட்டு அந்த வதை முகாம்களிலே அவர்களை சித்திரவதை செய்து அதன் அவர்களை உயிர்களை எடுத்திருந்த சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டதாக பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் மூலமாக இன்று வெளி உலகத்துக்கு வந்திருக்கிறது. கடந்த எதிர்வரும் பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே பட்டலந்தை தொடர்பான ஒரு விவாதம் இடம்பெற இருக்கின்றது. அதனூடாக இன்னும் பல விடயங்கள் வெளிக்கொணரப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.